அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை மணமகள் பயோடேட்டா. ஜாதி கொங்கு வெள்ளாள கவுண்டர், இளையான்குளம். பெயர் மோகனப்பிரியா, வயது இருபத்தைந்து, படிப்பு பிஎஸ்சி பிஎட். ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்கணம் தனுசு. அப்பா விவசாயம் ஃபைனான்ஸ், அம்மா குடும்பத் தலைவி. எதிர்பார்ப்பு கொங்கு வெள்ளாள கவுண்டர், பொருந்தும் ஜாதகம், இருபத்தெட்டு வயதுக்குள், நல்ல படித்த நல்ல வேலையில் உள்ள, ஒரு லட்சம் சங்கம் சம்பளம் வாங்க, பத்து ஏக்கர் காடு உள்ளவர் மட்டும் தொடர்பு கொள்ளவும். பெண் குறிப்பு ஈரோடு, நாமக்கல், சேலம், திருப்பூர், கோவை மாவட்ட பகுதியை சேர்ந்தவர் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம்.